இந்த வீடியோ நம்ம தலைவர் RAJINI சார் பார்க்குற வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, நானும் KAMAL சாரும் இணைந்து நடிக்கிற மாதிரி ஒரு கதை தேடிட்டு இருக்கோம், சரியான கதை அமையல, அமைஞ்சா கண்டிப்பாக படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்போதான் எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, நம்மகிட்ட இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கே சொல்லாமே யோசிக்கும் போது அவர் டேட்டா அப்ரோச் பண்ணி சொல்றது கஷ்டம். ஸோ அதனால தான் இப்படி ஒரு வீடியோ. நான் ஒரு ஒன்லைன் சொல்றேன், நல்லா இருந்தால் மட்டும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கதை எப்படி இருக்குன்னா ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கும். ஸோ ஒன்லைன் சொல்றேன். வெளிகிரகத்துல இருந்து ஒரு அமானுஷ்யமான உருவம் பூமிக்கு வருது. அது வந்து ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு மனுஷ உருவம் எடுக்குது. அது யாருன்னு பார்த்தா நம்ம KAMAL sir. So KAMAL sir தான் வில்லனா இருப்பாரு. இன்னொரு ஹைலைட் என்னன்னா KAMAL sir இருப்பாரு, ஆனா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த உருவம் எதுக்கு வந்திருக்குன்னா பூமியை மொத்தமா அழிக்கிறதுக்காக வந்திருக்கு. நம்ம RAJINI sir வந்து அதுல பெரிய சயின்டிஸ்டா இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா எப்படி போகும்னா அந்த உருவம் பூமியை ஒரு பக்கம் அழிச்சிட்டு இருக்கும், சயின்டிஸ்ட்ல வந்து என்னென்னு தேடிட்டு இருப்பாங்க, ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல அது என்னன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதை பிடிச்சாங்களா இல்லை அழிச்சாங்களா இல்லை வேற்றுகிறதுக்கு திருப்பி அமுச்சு விட்டாங்களா, அப்புறம் என்னாச்சு, இதான் படத்தோட ஒன்லைனு. நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. பெரிய பெரிய யூடியூப் சேனல்களை டேக் பண்ணி விடுங்க. முக்கியமா சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இந்த படம் எப்படி இருக்கும்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஹாலிவுட் படம் எடுத்தா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த டைமென்ஷன்ல இருக்கும். நம்ம இது வரைக்கும் தமிழ் சினிமால பார்க்காத ஒரு படமா இந்த படம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்கு. இந்த வீடியோ RAJINI sir பார்த்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை யாராவது கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய ஜிமெயில் ஐடி இதுதான். Thank you.